வணக்கம், இது உங்கள் ஸ்ரீ நைரா காட்டன்ஸ். இன்றைக்கி நான் பார்க்குற saree collections Chanderi silk saree collections தான் பார்க்க போகிறோங்க. அதுலேயும் ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனில் நிறைய saree பார்க்க போகிறோம். அதில் உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த saree order பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலேருந்தே வாங்கிக்கலாம். சிங்கிள் saree courier available இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் சரிங்க, ஒரு புடவை வேணும்னாலும் வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். இந்த சாரியோட ரேட் என்னங்கிறத இந்த வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கோம் பாருங்கள். சரியான ரேட்டை கமெண்ட் பாக்ஸில் சொல்கிறவங்களுக்கு நிச்சய பரிசு காத்துட்ருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் மஸ்டர்ட் கலர் சாரீக்கு அழகாக கான்ட்ராஸ்ட்டாக டார்க் க்ரே கலரில் உங்களுக்கு முந்தி ப்ளவுஸ் ரெண்டுமே கொடுத்துருக்கோங்க. ரொம்ப யூனிக்காக இருக்குது. சந்தேரி சில்கில் இந்த பத்திக் பிரிண்ட் கொடுத்துருக்கிறது பார்க்குறதுக்கே அழகாக இருக்குங்க. ரெண்டு பக்கம் பார்டரும் கொடுத்துருக்கோங்க. உங்களுக்கு 1.5 இன்ச்சில் ரெண்டு பக்கம் ஜருகையில் பார்டர் வந்துடும். எல்லா சேரீலையுமே டசல்ஸும் மேக் பண்ணியிருக்கோம். இந்த சேரீ எல்லாமே எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால ரொம்ப கம்மியான விலைக்கு ரொம்ப குவாலிட்டியான அழகான சாரீஸை கொடுத்துட்ருக்கோங்க. ஃபஸ்ட் அண்டு ஃபைன் குவாலிட்டிங்க. இது ரொம்ப லைட் வெயிட்டாக ரொம்ப சாஃப்டாக இருக்குங்க. இது உடுத்திருக்கிறதுக்கே ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருக்கும். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது மெரூன் கலர் சாரீக்கு கிளிப்பச்சை கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. இதாங்க ப்ளவுஸு. சேரீயில் உங்களுக்கு த்ரெட் ஒர்க்கும் வந்துருங்க. இது வீடியோவில் உங்களுக்கு கிளியராக தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகாக இருக்குங்க. இதெல்லாம் ஒரு ஆஃபீஸ் வேர் யூஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, ஒரு ஃபங்க்ஷன் வேர்க்காக இருந்தாலும் சரி, ஒரு கிஃப்ட் பர்பஸ்க்காக இருந்தாலும் சரிங்க, எதுக்காக இருந்தாலும் ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. எங்களோட கடைக்கு நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் இந்த வீடியோவோட எண்ட்லேயும் இருக்குங்க. இந்த அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா சென்னையிலேருந்து கோயம்புத்தூர் போகிற வழியில் கோயம்புத்தூருக்கு ஒரு 100 கிலோமீட்டருக்கு முன்னாடியே இருக்குங்க. நீங்கள் ஈரோடுலேருந்து வர்ற மாதிரி இருந்தால் 15 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. இந்த ஊர் பேர் பவானி குமாரபாளையம். இது பைபாஸ்லேயே இருக்கிறதுனால நீங்கள் எங்கேயும் அலையிற வேலையே இல்லைங்க. எங்களோட ஆஃபீஸ் டைம் வந்துங்க காலையில் 10 மணிலேருந்து ஈவினிங் 7 மணி வரைக்கும் இருக்குங்க. நீங்கள் நேரில் வர்ற மாதிரி இருந்தாலும் கால் பண்ணுற மாதிரி இருந்தாலும் அந்த டைமுக்கு பண்ணலாங்க. நீங்கள் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுற மாதிரி இருந்தால் எந்த நேரம் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் உங்களுக்கு ரிப்ளை வர்றது ஆஃபீஸ் டைமில் மட்டும்தாங்க ரிப்ளை வரும். இந்த சாரீஸ் எல்லாம் இப்படி சும்மா விரித்து பார்க்குறத விட அழகாக நீட்டாக ப்ளவுஸ் தைச்சி வேர் பண்ணிங்கன்னா தான் இந்த சேரீயோட லுக்கே தெரியுங்க. ரொம்ப கிளாசிக்காக ரொம்ப எலிகண்ட்டாக இருக்குங்க. ரொம்ப யூனிக்காகவும் இருக்குங்க. இவ்வளோ கம்மியான விலைக்கு இவ்வளோ குவாலிட்டியான சாரீஸை நீங்கள் எங்கேயுமே வாங்கவே முடியாதுங்க. ரொம்ப சூப்பரான குவாலிட்டிங்க. ரொம்ப லைட் வெயிட்டான ஃபேப்ரிக்கு. இந்த சாரியோட டிஸ்கிரிப்ஷன் பார்த்தீங்கன்னா சந்தேரி சில்க் ஃபேப்ரிக்குங்க. சாரியோட லென்த் 5.5 மீட்டர் வரும். ப்ளவுஸ் 80 பாயிண்ட் வரும். சாரியோட அகலம் 45லேருந்து 47 இன்ச் வரைக்கும் வருங்க. ஒர்க் பார்த்தீங்கன்னா பிரிண்ட் ஒர்க் இருக்குங்க, த்ரெட் ஒர்க்கு இருக்குது.
இது மெயின்டெனன்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸி மெயின்டெனன்ஸ் தாங்க. வீட்லேயே மைல்டாக ஷாம்பு வாஷ் பண்ணாலே போதுங்க. நீங்கள் ஃபஸ்ட் வாஷ் மட்டும் ட்ரை வாஷ் பண்ணிட்டீங்கன்னா சேரீ அப்படியே புதுசு மாதிரியே மெயின்டைன் பண்ணிக்கலாங்க. அடுத்து நம்ம பார்த்துட்டு இருக்கிறது நேவி ப்ளூ கலர் சாரீக்கு ராணி பிங்க் கலரில் முந்தி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. ரொம்ப அழகான கலர் காம்பினேஷனுங்க. ரொம்ப சூப்பராக இருக்குது. கண்ணில் ஊற்றிக்கிற மாதிரியே இருக்குங்க. இந்த சேரீயில் எந்த சேரீ பிடிச்சிருந்தாலும் சரிங்க, ஸ்க்ரீன்ஷாட் எடுங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்பி இந்த சேரீ ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. எங்ககிட்ட ரீசெல்லர் குரூப் இருக்குங்க. ரீசெல்லர் குரூப்போட லிங்க்கு கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கோம். நீங்கள் ரீசெல்லர் குரூப்பில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா இந்த சேரீ கலெக்ஷன்ஸில் இருக்கிற சாரீஸ் எல்லாம் தனித்தனியாக ஃபோட்டோவாக அனுப்புவாங்க. நீங்கள் ரீசேல் பண்ணுறக்கும் ரொம்ப சௌகரியமாக இருக்குங்க. எங்கள் கடைக்கு நேரில் வந்து பார்க்க முடியாதவங்க எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே பார்க்கணும், அதில் பார்த்து செலக்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய்னு மெசேஜ் அனுப்புங்க. நாங்கள் எங்களோட கேட்லாக் லிங்க் அனுப்புவோங்க. அந்த கேட்லாக் லிங்க்கை ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா எங்களோட சேரீ கலெக்ஷன்ஸ் எல்லாமே ரேட்டோட வருங்க. அதெல்லாம் உங்களுக்கு எந்த சேரீ பிடிச்சிருக்கோ அந்த சேரீயை வாட்ஸ்அப்புக்கு ரிப்ளை பண்ணி ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. நீங்கள் எதுக்கு வேணால் கால் பண்ணலாம், மெசேஜ் பண்ணலாங்க. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிற சேரீ கலர் வயலட் கலர் சேரீக்கு மேனகா க்ரீன் கலரில் முந்தி ப்ளவுஸுங்க. ரொம்ப அழகான ரொம்ப சூப்பரான கலர் காம்பினேஷனுங்க. யாருக்காக இருந்தாலும் இந்த சேரீ ரொம்ப சூட்டபுளாக இருக்கும். நீங்கள் 70 வயசு அம்மாவாக இருந்தாலும் சரி, 17 வயசு பொண்ணுகளாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் எந்த ஏஜ் குரூப்பில் இருந்தாலும் இந்த சேரீ ரொம்ப சூட்டபுளாக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. நேரில் வரவங்க நேர்லேயே வந்து பார்த்து உங்களுக்கு பிடிச்ச கலரை செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.